போனால் போகட்டும், ஒரு கோடி தலைமுறை கண்ட என் தமிழ் வாழட்டும் என்கிற எங்கள் உணர்ச்சி கவிஞன் பாவேந்தன் பாரதிதாசனையும் உலகம் உய்ய ஒரே வழி ஐயன் வள்ளுவன் வழி என்கிற எதிரிலே நிறுவப்பட்டிருக்கிற ஐயன் வள்ளுவனையும் வணங்கி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழாவும் கழக அரசினுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை விளக்கியும் எழுச்சியோடும் எழில் கோலத்தோடும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாதவரம் வடக்கு பகுதி கழகத்தினுடைய செயலாளர், எதை செய்தாலும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் புழல் நாராயணன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற பதினாறாவது வட்டக்கழகத்தின் செயலாளர் அருமைக்குரிய அண்ணன் கண்ணப்பன் அவர்களே, அதை போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் அங்குச்சாமி அவர்களே, கருணாகரன் அவர்களே, மாத்தூர் தாமரை செல்வன் அவர்களே, சந்துரு அவர்களே, அண்ணன் குப்பன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய நிர்வாகிகள் திராவிட வீரன் அவர்களே, சிவசங்கரன் அவர்களே, அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, அருமையக்கா கௌரி அவர்களே, முரளி அவர்களே, தரணி அவர்களே, காசிநாதன் அவர்களே, நிர்மல்குமார் அவர்களே, செல்வன் அவர்களே, மோகன்குமார் நாகூரார் அவர்களே, கார்த்திகேயன் அவர்களே, சந்திரன் அவர்களே, ராஜா அவர்களே, நந்தினி சண்முகம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, பரசுராமன், புவனேஸ்வரி மகேஷ்குமார், குமரவேல், ராஜ்மோகன், முத்தையா, மாரி, ரமேஷ் உள்ளிட்ட உத்திராஜ் அவர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு பின்னால் இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் நம்முடைய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் அருமை சகோதரி மதிவதனி அவர்களே, இன்னும் சற்று நேரத்திலே இங்கே உங்கள் மத்தியிலே வருகை தந்து விழா பேருரையாற்ற வருகை தரக்கூடிய சென்னை வடகிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் மாதவரம் சுதர்சன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், மாவட்ட துணை செயலாளர் அம்மா அறிவழகி பாலகிருஷ்ணன் அவர்களே, மாவட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர் அருமை சகோதரர் ஆர் டி மதன்குமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களே, பதினைந்தாவது, பதினேழாவது, பத்தொன்பதாவது, இருபது, இருபத்தி மூணாவது வட்டக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பாக முகவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியைச் சார்ந்த நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, மற்றும் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய ராஜா அவர்களே, இளமுருகு அவர்களே, எடிசன் தினேஷ் சங்கர் சரவணன் அவர்களே, நன்றி உரையாற்றக்கூடிய பகுதி துணை செயலாளர் அருமை சகோதரர் சிவசங்கரன் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, வாலிபர் தம்பிமார்களே, மாற்றுக் கட்சி நண்பர்களே, எதிரி கட்சி நண்பர்களே, உதிரி கட்சி நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிற காவல்துறை நண்பர்களே, சிறந்த ஒளிப்பெருக்கி ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற ஒளிப்பெருக்கியினுடைய உரிமையாளர்களே, பூனை குட்டிகள் எல்லாம் புலி குட்டிகள் என்று ஆர்ப்பரிக்கிற இந்த காலத்தில் நாங்கள் என்றைக்குமே கலைஞருடைய சிங்க குட்டிகள் என்று ஆர்ப்பரித்து அணிதிரண்டு அமர்ந்திருக்கிற கழகத்தினுடைய கடைக்கோழி தொண்டர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இதே பகுதியிலே கிட்டத்தட்ட இதோடு மூன்றாவது கூட்டங்கள். போன முறை நம்முடைய திராவிட கழ திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா மானமிகு சுபவீ அவர்களோடு இங்கே ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நம்முடைய புழல் நாராயணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். அண்ணன் பேசி முடித்தவுடன் மிகப்பெரிய மழை, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது நாங்கள் அறைக்கு செல்வதற்கு. இன்றைக்கு அதே போல மிகப்பெரிய கூட்டத்தை நம்முடைய பகுதி கழகத்தின் செயலாளர், திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி அவர்களோடு பேசுகிற வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிற நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சன் அவர்களுக்கும், பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை அண்ணன் புழல் நாராயணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நூத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் இன்றைக்கு எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கு பொதுக்கூட்டங்கள் நடந்தாலும் கடந்த ஒன்னாம் தேதி நடக்க வேண்டிய இந்த பொதுக்கூட்டம் பிறகு இன்றைக்கு எட்டாம் தேதி இந்த கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொன்னார், திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிரியை சாய்க்கும் பிரச்சார இயக்கமாக செயல்படும் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்குகிற போது இதே சென்னை மாநகரிலே சொன்னார். அப்படி திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் எதிரிகளை தாக்கும் பீரங்கியாக இன்றைக்கு படை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த படை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இயக்கம் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார், அவருடைய பெருமைகளை சொல்ல வேண்டுமேயானால், திராவிடர் கழகத்தில் இருக்கிற போது தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுயமரியாதை கூட்டங்களிலே பெரியார்களோடு அன்றைக்கு திராவிடர் கழகத்தில் இளம் பேச்சாளர்கள் பேசுவார்கள். சில பேச்சாளர்கள் எல்லை மீறி பேசுவார்கள், சில பேச்சாளர்கள் வரம்பு மீறி பேசுவார்கள். பெரியார் அவர்கள் உட்கார்ந்திருப்பார், கையிலே ஒரு கைத்தடியை வைத்திருப்பார். அப்படி எல்லை மீறி வரம்பு மீறி பேசுகிற போது பெரியார் இரண்டு அடி அடிப்பார், பேச்சை முடித்துக் கொள்ள வேண்டும். ஒரு கூட்டத்தில் பெரியார் அவர்களோடு கலைஞர் பேசுகிறார், தமிழன் விழிப்புணர்வு பெற வேண்டும், அவன் விழிப்புணர்வு பெறுகிற வரை என் போன்றவர்கள் ஒலிபெருக்கியிலே பேசுவோம், அப்படி பேசுகிற என்னை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சிப்பீர்களேயானால் தந்தை பெரியார் அவர்களே உங்கள் கையில் இருக்கக்கூடிய கைத்தடியை ஈரோட்டிலே வைத்து விட்டு வாருங்கள் என்று திரும்பி பார்த்தார் பெரியார் அவர்களை. தம்பி நீ பேசு, நீ பேசு என்று தந்தை பெரியார் அவர்களால் போற்றி புகழ்ந்த தலைவனுக்குத்தான் இன்றைக்கு நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதே பெரியார் தான் சொன்னார், பாண்டிச்சேரியிலே மாநாடு நடத்துவதற்கு சென்ற நேரத்தில் கலைஞர் தாக்கப்பட்டார். அதிகாலையிலே தலைவரை கொண்டு போய் பெரியாரிடத்திலே ஒப்படைக்கிற போது சொன்னார், தம்பி இன்றைக்கு நீ பட்ட காயத்திற்கு நான் மருந்து தடவி இருக்கிறேன், எதிர்கால தமிழ் சமுதாயத்திற்கு நீதான் மருந்து தடவுவாய் என்று அன்றைக்கு பெரியார் சொன்னார். தமிழகத்தை ஐந்து முறை ஆண்ட தலைவராக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி, அவருக்கு தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தில் மழை வருகிறது. அந்த மழையையும் நிறுத்தி பேசக்கூடிய ஆற்றல் திமுக தொண்டனுக்கு உண்டு. ஆக மழை நின்றுவிடும், கவலைப்படாதீர்கள். இடி முழக்கம் போன்று பேச்சு எங்களுடைய பேச்சு இருக்கும், மழை நின்றுவிடும். ஆக மதுரை மாவட்டத்தில் ஒரு காலத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே அறுபத்தி அஞ்சிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் தேனி மாவட்டமாக இருக்கக்கூடிய இன்றைக்கு பெரிய குளத்தில் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறார்.
கலைஞர் அவர்களுக்கு வீரவாளும் கேடயமும் கொடுத்து அண்ணா பாராட்டுகிற போது கலைஞர் சொன்னார், இந்த இயக்கத்தில் ஆயிரம் தம்பிமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன உழைத்திருக்கிறார்களோ அதே போலத்தான் நானும் உழைத்திருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் வீரவாளும் கேடயமும் என்று அண்ணாவிடத்திலே கேட்டபோது பேரறிஞர் அண்ணா சொன்னார், இந்த இயக்கத்திலே ஆயிரம் தம்பிமார்கள் இருக்கலாம், ஆனால் நான் இடக்கூடிய கட்டளையை முடித்து காட்டக்கூடிய வல்லமை என் தம்பி கலைஞருக்கு மாத்திரம்தான் இருக்கிறது என்று அறிஞர் அண்ணா அவர்களால் போற்றி புகழ்ந்த தலைவனுக்குத்தான் இன்றைக்கு நாம் நூத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்து அவங்க நம்ம திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ரொம்ப நேரம் பேசணும். அதனால நான் அடிக்கடி வந்து போறவன் தான். நான் பிறந்த வீடு புகுந்த வீடு மாதிரி இங்க. அதனால ஒரு சுருக்கமாக ரெண்டு மூணு செய்தியை மட்டும் சொல்லி நான் விடைபெறலான் இருக்கிறேன். நான் காலையில் நேற்று இரவு மதுரையிலிருந்து கிளம்பி என் பையன்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இந்த மாதிரி நம்ம அண்ணன் நாராயணன் அண்ணன் மாவட்ட செயலாளர் அண்ணன் சுதர்சன் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னபோது என் பையன் சொன்னான், அப்பா கூட்டத்துக்கு போகிறீங்க, ஒரு ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னா. அது யாரா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அப்படின்னு. ஒருத்தர் நம்ம ஊருக்காருப்பா ஓ பன்னீர் பன்னீர்செல்வம், இன்னொருத்தர் பத்து தலை பழனிசாமி பொய்யா சொல்றவர். ரெண்டு பேருக்கு என்னப்பா வித்தியாசம் அப்படின்னா, நான் சொன்னேன் ரெண்டு பேருமே அவங்க அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு முதலமைச்சர் ஆனவப்பா, அதான் எனக்கு தெரியும் அப்படின்னு. ஆனால் நம்ம தலைவருக்கு என்ன வரலாறு இருக்கு, என்ன சிறப்பு இருக்கு? அவர் மேயராக பதவி பிரமாணம் எடுத்த நேரத்தில் கலைஞர் வாழ்த்துவதற்கு செல்லுகிறார். வாழ்த்துவிட்டு வெளியே வருகிற போது பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், ஒரு தந்தை என்கிற முறையில் உங்கள் மகனுக்கு நீங்கள் ஏதாவது பெருமையை தேடி தந்தீர்களா என்று. கலைஞர் சொல்லுகிறார், ஒரு தந்தை என்கிற முறையில் நான் எந்த பெருமையும் என்னுடைய மகனுக்கு தேடி தரவில்லை, ஆனால் இவனை மகனாக பெற்றதால் எனக்கு பெருமைகளை தேடி தந்தவன் தம்பி ஸ்டாலின் என்று சொன்னார் என்றால், தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன கனவு கண்டாரோ அந்த கனவை நனவாக்கி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சி. தலைவர் கலைஞர் மறைந்தார், அண்ணாவுக்கு பக்கத்தில் இன்றைக்கு உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி உறங்குகிற நேரத்தில் தன்னுடைய மரணத்தின் கடைசி உச்சத்தில் நம்முடைய தளபதி அவர்கள் சொன்னார், உங்களை நான் தலைவரே என்றுதான் அழைத்து பழக்கப்பட்டவன், இப்போதாவது உங்களை நான் அப்பா என்று அழைத்துக் கொள்ளட்டுமா என்று தன்னுடைய கடைசி கண்ணீரை தலைவர் கலைஞருடைய காலடியிலே சிந்திய போது ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தோம். ஏதோ போய் கொடநாட்டிலே போய் ஓய்வெடுக்கக்கூடிய முதலமைச்சராக இல்லாமல் ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில், ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று இங்கே கூட பேசினார்களே, எப்படி இவர் ஆட்சி நடத்தப் போகிறார், எப்படி நிர்வாகத்தை செலுத்தப் போகிறார் என்று எல்லோரும் சிந்தித்த நேரத்தில் அன்றைக்கு கொரோனா என்கிற பேரிடர் ஒரு காலம், இன்னொரு புறத்திலே மழை வெள்ளம். ஆனால் பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள், இப்படி இக்கட்டான சூழ்நிலையில் தமிழ்நாட்டை எப்படி முன்மாநில மாதிரமாக கொண்டு செல்ல போகிறீர்கள் என்று.
கேட்ட நேரத்தில் அன்றைக்கு நம்முடைய தளபதி சொன்னார், நான் கலைஞரை போல என்னால் பேச தெரியாது, கலைஞரை போல என்னால் இலக்கியங்கள் படைக்க தெரியாது, கலைஞரை போல சுயமரியாதை சிந்தனைகளுடைய வசனங்களை என்னால் எழு- சினிமாவில் எழுத தெரியாது, ஆனால் தலைவர் கலைஞரை போல என்னால் உழைக்க தெரியும் என்ற ஒரு மகத்தான முதலமைச்சர் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு எத்தனையோ சாதனைகளை சொல்லலாம். நான் குறிப்பிட்ட இரண்டு சாதனைகளை சொல்லி அவர்களுக்கு நான் வழிவிடுகிறேன். தலைவர் கலைஞர் தன்னுடைய முதுமையான பகுதியில் இதே போரூர் மருத்துவமனை, ராமச்சந்திரா மருத்துவமனைகளை அனுமதிக்கப்பட்டிருந்தார். முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை.